ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்க முடியவே இல்லையே சாயப்பா, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள். உங்கள் உதவியை எதிர்நோக்கியே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ வருத்தப்பட்டு பேசியதை கேட்டுட்டுத்தான் உன்னிடம் நான் வந்தேன் தங்கமே. இப்போது சட்டென என் கரங்களை தொட்டுவிடு. இறுதி கட்டம் இது தங்கமே. உன் கையில் உனக்கானது ஒன்று கிடைக்கப் போகிறது தங்கமே. உன் அப்பா சொல்வதை இறுதி வரை கேளு தங்கமே. நீ எதுக்காகவும் பயப்பட வேணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. பயந்தால் என்ன ஆகும் தெரியுமா? பயந்தால் எதுவுமே நடக்காது. நீ நினைப்பது எதுவும் நடக்காது. நீ இப்படி போராடிக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் வேதனைப்படுத்துகிற விஷயத்தை நான் உனக்கு முடித்து தரப்போகிறேன். என் செல்வமே, கவலைப்படாதே. நீ யாரையும் எந்த மனிதர்களையும் எதற்காகவும் எதிர்பார்க்காதே. உன்னால் முடிந்தால் 4 ஆறுதல் வார்த்தைகளை மட்டும் அவர்களிடம் சொல்லிப்பார். அதுவே உன் வாழ்க்கைக்கு நன்மைகளை கொண்டு சேர்க்கும். நானே உன்னை தேடி வந்த ஆறுதல் வார்த்தைகளையும் நம்பிக்கை வார்த்தைகளையும் சொல்லும்போது அதன்படி கேட்டு நடக்க முயற்சி செய். நடந்து முடிந்த விஷயங்களை ஏன் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? அப்படி வாழ வேண்டாம் தங்கமே. உனக்கு வரப்போகிற எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படவும் கூடாது, கலங்கக்கூடாது. முடிந்த காலத்தையும் வருங்காலத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு தோல்வியோ மனவேதனையோ வரவே வராது. எல்லாவற்றையும் சிறப்பாக பெறுவதற்கும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கான திட்டத்தை இந்த சாயி நான் வகுத்து கொண்டுதான் இருக்கிறேன். இதனால் வரையும் நடந்தது எல்லாமே நீ நினைத்தது போல்தான் நடந்துள்ளது. இனி நடக்கப் போவது உனக்கு சுகமான வாழ்க்கையாக சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டிய தைரியத்தோடு இருந்தால் போதும் தங்கமே. உனக்கு தோல்வியே கிடைத்தாலும் கூட அது வெற்றிக்கான வழி என்று மனதிற்குள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு உன் வாழ்க்கை பாதையை நோக்கி முன்னேறி போய்கொண்டே இரு. அதுதான் உனது வெற்றிக்கான முதல் படி. எந்த நொடியும் கூட உன் வாழ்க்கையை பின்னோக்கி திரும்பி பார்க்க கூடாது. நீ நிம்மதியாக வாழ வேண்டும்னு நினைத்தால் இதை செய்துவிட்டு செய், இதை செய்துவிட்டு செல். இல்லைன்னா அவர்களை அப்படியே விட்டுவிட்டு போ. விட்டு கொடுக்க முடிந்தால் விட்டு கொடுத்து விடு. விட்டு கொடுக்க முடியவில்லை என்றால் அத்தனையும் அப்படியே போட்டுவிட்டு உன் வாழ்க்கை பாதையை வேறு வழியில் திருப்பி கொண்டு போய்கொண்டே இரு. குறுக்க வருபவர்களை தள்ளிவிட்டு செல் அல்லது விலகிவிட்டு செல். அப்படி வாழ ஆரம்பித்தால் மட்டும்தான் உன் மனம் நிம்மதியாக இருக்கும். அதை அடுத்து விலகவும் முடியாமல் விட்டு கொடுக்க முடியாமல் எப்படி நினைத்து நீ வருத்தப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. நீ தோற்கும்படி நான் விடமாட்டேன். யோசிக்க மறவாதே. நீ 100 பேரிடம் சென்று உதவி கேட்டாலும் கடைசியில் உனக்கு உதவுவது இந்த சாயப்பாகத்தான் இருப்பேன். தீர்க்கமாக முடிவு செய்து கொள்.
நான் உனக்கு நல்லது பண்ணி கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக நம்பிக்கோ தங்கமே. 100 மடங்கு பலனை கொடுப்பேன். உன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ சுகமாக வாழும்படி, சந்தோஷமாக நீ வாழும்படி இந்த சாயப்பா செய்வேன். உன்னுடன் எப்போதும் நான் கூட இருந்து கொண்டுதான் இருக்கிறேன் தங்கமே. தைரியமாக இரு. தக்க சமயத்தில் யாரும் துணை இல்லையே என்று நினைத்து விடாதே. உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் துணையாக வந்து நிற்பேன். என் கரங்களை பிடித்துக்கொள், இறுக பிடித்துக்கொள். உனக்கு தேவையானதை உன் கையில் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. எனக்கென்று ஒரு கரம் இருக்கிறது, அது என் சாயின் கரம் என்று நினைச்சுக்கோ. உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன். நிச்சயமாக அனைத்தையும் சரி செய்து விடுவேன். இன்று இருக்கக்கூடிய நிலைமையை வைத்து நாளைய உன் வாழ்வு இப்படித்தான் இருக்கும் என்று நீ தீர்மானித்து விடக்கூடாது. உன்னை உருவாக்கிய இந்த சாய்க்கு உன் நினைவு மாற்றுவதற்கு ஒரு நொடி என்பது அதிகம்தான். உன்னுடன் நான் இருந்தும் கூட நீ தனிமையில் அவதிப்படுகிறாய், துன்பத்தில் தவிக்கிறாய். அத்தனையும் சரி செய்து விரைவில் உன் துன்பங்களை தொலைத்து அடித்து தனிமையை போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன். வாழ்க்கையை நீ வெறுப்பதற்கு 1000 காரணம் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணமாக இந்த சாயிதான் இருப்பேன். நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்தால் போதும். என்னிடம் கேட்டதை நான் தந்து விடுவேன் தங்கமே. உன் கைகளில் அனைத்தையும் எடுத்து தந்து விடுவேன். தினமும் என்னை நினைக்கின்ற உன் மனதிற்கு நிச்சயம் அமைதியை தருவேன், மகிழ்ச்சியை தருவேன், சந்தோஷத்தை தருவேன். என்னுடைய கடமை இது என்பதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே. தினமும் என்னை நினைக்கின்ற உனக்கு உன் மனதிற்கு நிச்சயம் அமைதியை மகிழ்ச்சி தர வேண்டியது என்னுடைய கடமை என்பதை ஒருபோதும் மறக்கவில்லை தங்கமே. உன் வாழ்வில் இந்த நாள் முதல் பல மாற்றங்களை நீ உணரப்போகிறாய். உன்னை வைத்துள்ள பாதையிலேயே நான் கூட்டிச் செல்லப் போகிறேன். நல்ல பாதை உனக்கு அருமையான வழிகாட்டியாக இருக்கும். நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற பயத்தையும் குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் முற்றிலுமாக அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தையும் நான் மெய்ப்படுத்தி காண்பிக்கிறேன். உனக்கு நல்லதே நடக்கும். எந்த சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன். அதுவரை நீ பொறுமையாக இருப்பு. நடப்பது அனைத்தும் நன்மையாகத்தான் நான் பார்த்துக் கொள்கிறேன் தங்கமே. விரைவில் உனக்கான விடிவு காலம் வரும். எதை நினைத்தும் வருந்தக்கூடாது. இன்றைய நாளும் உனக்காகத்தான் விடிந்துள்ளது, நாளைய நாளும் உனக்காகத்தான் விடிந்துள்ளது. வரக்கூடிய அனைத்து காலங்களும் உனக்கான விரிவு காலங்கள் தான் என்பதை மறவாதே தங்கமே. கரங்களை பற்றிய உனக்கு உன் வாழ்வில் திடீர் மாற்றம் நிகழப்போகிறது. உன்னை நெருங்கி வரும் ஆபத்துகளை விட்டுவிட மாட்டேன் தங்கமே. அனைத்தையும் காத்துக்கொள்வேன், நடக்க விடாதபடி செய்து கொள்வேன். கொஞ்சம் பொறுமையோடு இரு. உனக்கான கால நேரம் கூடி வந்து விட்டதால் தான் நான் இதை உறுதியாக சொல்கிறேன். உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுவதற்கான நல்ல நேரம் காலம் இதுதான். உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ள முயற்சி செய்ததனால் தான் மன வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு கிடைத்துள்ளது, அதிகரித்துள்ளது.
அதைத்தான் நான் இத்தனை காலமாக சோதனை செய்து கொண்டிருந்தேன். இப்போது தேவையான அளவிற்கு பக்குவப்பட்ட கொண்ட உன் மனதில் தைரியம் அதிகரித்து விட்டது, துணிவு பிறந்து விட்டது, நம்பிக்கை கூடிவிட்டது. இன்னும் சிறிது நேரம் மட்டும் பொறுத்திருந்துதான் பாரேன், உன் வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழப்போகிறது. தங்கமே, நான் என்ற எண்ணத்தை அறுத்துவிட்டு எல்லா உயிர்களையும் சமமாக நேசிக்க கற்றுக்கொள் தங்கமே. வாழ்வில் மிக உயர்ந்த நிலைக்கு நிச்சயமாக நீ வருவாய். யாரையும் வெறுக்காதே, யாரையும் சபிக்காதே. ஏன்னா நீ என் பிள்ளை. பொறுமையோடு இரு. நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இரு. அதை நல்லனவற்றை ஏற்றுக்கோ, கெட்டதை தவிர்த்துக்கொள் தங்கமே. அதே தவறை நீ செய்யக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். நீ எப்போதும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் நடக்கின்றது, எதற்கு நடக்கின்றது என்று தெரியாமலேயே உன் வாழ்க்கையில் குடும்பத்தில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்ல வழி காட்டப் போகிறேன், நல்லது நடத்தி கொடுக்கப் போகிறேன். மனதை அமைதிப்படுத்த தங்கமே. கலங்கிய குளத்திலிருந்து தெளிவான முடிவு கிடைக்காது. அதுபோல் கலங்கி போயிருக்கும் உன் மனதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த என்னால் முடியாது. முதலில் மனதை தெளிவான நிலைக்கு கொண்டு வா. பிரச்சனைக்கு காரணமாக யாராக இருந்தாலும் இப்போது அவர்களை பற்றி யோசிக்கவும் வேண்டாம். என் பிரியமே, மீண்டும் மீண்டும் நடந்து முடிந்த விஷயங்களை யோசித்து பிரச்சனைக்குள்ளேயே இருந்து சொல்லாமல் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து ஒரு மூன்றாம் மனிதனாக இருந்துதான் சிந்தித்து பாரேன். ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, அதற்கு காரணம் என்ன, யார் என்ற எல்லா விஷயங்களும் தானாக புரியும்படி நான் செய்வேன். உன்னை தவறாக புரிந்து கொண்டு பேசுபவர்கள் அவர்கள் எதற்காக இந்த பிரச்சனைகளை செய்கிறார்கள் என்பதை உனக்கும் புரியும்படி நான் உணர்த்துகிறேன். அவர்கள் செய்த தவறையும் அவர்கள் செய்த பிரச்சனைகளையும் அவர்களுக்கு நான் நிச்சயம் புரிய வைப்பேன். நீ கவலைப்படாதே. நீ கவலைப்படாமல் நிம்மதியாக அடுத்து என்ன செய்ய வேண்டும் அதை பற்றி யோசனை செய். மீண்டும் மீண்டும் நடந்ததையே யோசித்துக் கொண்டிருந்தால் அதன் மூலமாக மேலும் புதிய பிரச்சனைகள் தான் வந்து சேரும். என்ன நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரிதான் என்று இப்போது நடக்கும் விஷயத்தை ஆறப்போட்டு சாயி என்று உச்சரித்து கொண்டே இரு. சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் மனதிற்குள் ஒரு தெளிவையும் புரிதலையும் நான் உண்டாக்குவேன். தங்கமே, நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. உன் சாயி நான் பார்த்துக் கொள்கிறேன். நாம் செல்லமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.